வல்லமையுள்ள கன்னி அன்னை மரியா. நான் ஆண்டவரின் அடிமை என்று தம்மை தாழ்த்தி கொண்ட அன்னை மரியாவை வல்லமையுள்ள கன்னி என்று அழைப்பது சற்று வியப்பானதுதான். அது மட்டுமல்ல, வல்லமை என்னும் சொல்லே கடவுளுக்கு உரியதல்லவா? அதை மரியன்னைக்கு பயன்படுத்தலாமா என்ற கேள்வியும் சிலருக்கு எழலாம். உண்மைதான், வல்லமை என்பது கடவுளின் இயல்பு. அவர் மட்டுமே எல்லாம் வல்லவர். இதோ இறைவன் வல்லவர், அவர் வல்லமையும் ஞானமும் கொண்டவர் என்கிறார் யோபு. ஆண்டவர் என் கற்பாறை, என் கோட்டை, என் மீட்பர், என் இறைவன், எனக்கு மீட்பளிக்கும் வல்லமை என்று போற்றுகிறார் திருப்பாடலாசிரியர். கடவுளின் திருப்பெயர் என்றென்றும் வாழ்த்தப்படுவதாக, ஏனெனில் ஞானமும் வல்லமையும் அவருக்கே உரியன என்கிறது தானியேல் நூல். இருப்பினும் இந்த வல்லமையை தம் சீடர்களுக்கு இயேசு வழங்கினார் என்பது விவிலிய பகுதியில் லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்பது இறைவசனம் ஒன்றில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இயேசு பன்னிரு சீடரையும் ஒன்றாக வரவழைத்து பேய்களையெல்லாம் அடக்கவும் பிணிகளை போக்கவும் வல்லமையும் அதிகாரமும் அவர்களுக்கு கொடுத்தார் என்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. பவுலடியாரும் கடவுளின் வல்லமையை பெற்றிருக்கின்றோம் என்றும், நான் என் வலுவின்மையை பற்றித்தான் மனமுவந்து பெருமை பாராட்டுவேன், அப்போது கிறிஸ்துவின் வல்லமை என்னுள் தங்கும் என்றும் சான்று பகர்ந்துள்ளார். சீடர்களுடன் இறை வல்லமையை பகிர்ந்த இறைமகன் இயேசு கடவுளின் திருவுளத்தை முற்றிலும் நிறைவேற்றிய தம் தாயுடன் பகிர்ந்து கொள்ள மாட்டாரா? சிந்திப்போம். அது மட்டுமல்ல, தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும், ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது, அக்குழந்தை இறைமகன் எனப்படும் என்று கபிரியேல் வானதூதர் அன்னை மரியாவிடம் உரைத்ததை நாம் அனைவரும் அறிவோம். மரியன்னை தூய ஆவியாரின் வல்லமையை பெற்றிருந்தார். எனவேதான் அவரது பரிந்துரை வல்லமை மிக்கதாய் இருக்கிறது. கானாவூர் திருமணத்தில் அவரது வல்லமை மிக்க பரிந்துரை இறைமகன் இயேசுவின் முதல் புதுமையை நிகழ்த்தியது. எனவேதான் உமது மன்றாட்டுகளின் உதவியை கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று புனித பெர்னதத்தின் மன்றாட்டில் நாம் அனைவரும் அறிக்கையிடுகின்றோம். இறை வார்த்தையும் நம் அனுபவங்களும் மரியா வல்லமை மிக்க கன்னி என்பதை என்றும் பறைசாற்றுகின்றன. மரியே வாழ்க.